வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி, வியாழக்கிழமை 28, சென்னை ஆகஸ்ட் 28. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் டாக்டர் ஆதி ஜோதி அவர்கள், அதாவது ஆதி ஜோதி பாபு அவர்கள் வாழ்த்து. பஞ்சபூத மருத்துவத்துக்கு மத்திய அரசு காப்புரிமை. பஞ்சபூத மருத்துவ சிகிச்சை கண்டுபிடிப்பாளரான பேராசிரியர் டாக்டர் ஆதி ஜோதி பாபுவின் மருந்தில்லா மருத்துவம் கண்டுபிடிப்பான பஞ்சபூத மருத்துவத்திற்காக மத்திய அரசாங்கத்தால் செயல்முறை காப்புரிமை சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் உலக சாதனை சங்கமும் அவருடைய கண்டுபிடிப்பை அங்கீகரித்து உலக சாதனை சான்றிதழ் விருது வழங்கியுள்ளது. இந்த சாதனைக்காக சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை டாக்டர் ஆதிஜோதி பாபு அவர்கள் சந்தித்து மத்திய காப்புரிமை சான்றிதழ் உலக சாதனை சான்றிதழாக எழுதிய நோய் அறி நலம் பெறு என்ற புத்தகத்தை முதலமைச்சருக்கு வழங்கினார். அப்போது அவருடைய மகன்கள் டாக்டர்கள் GP Vijay, GP Arun, நடிகர் அஜய் ரத்னம், மணிவண்ணன் ஆகியோர் உடன் இருந்தனர். அடுத்த செய்தியை பாருங்க. பெரம்பலூர் ஆகஸ்ட் 28, தவெக மாநாட்டில் தாக்கப்பட்டதாக வாலிபர் புகார். நடிகர் விஜய் அவர்கள் மீது 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு. பாதுகாவலர்கள் 10 பேர் மீதும் வழக்கு பாய்ந்தது. பெரம்பலூர் ஆகஸ்ட் 28, தமிழக வெற்றிக் கழகம் மாநாட்டில் தாக்கப்பட்ட வாலிபர் அளித்த புகாரின் பேரில் குன்னம் போலீசார் நடிகர் விஜய் மற்றும் அவரது பாதுகாவலர் 10 பேர் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் தாலுகா பெரியம் பாளையத்தை சேர்ந்தவர் கோவிந்தன் மகன் சரத்குமார், வயது 24. விஜய் ரசிகரும் தமிழக வெற்றிக் கழக தொண்டருமான இவர் தனது தாய் சந்தோஷத்துடன் பெரம்பலூர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் அலுவலகத்தில் கூடுதல் போலீஸ் சூப்பிரண்ட் பாலமுருகனிடம் நேற்று முன்தினம் ஒரு புகார் மனு அளித்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, நான் பெரியம்பாளையத்தில் எனது குடும்பத்துடன் வசித்து வருகிறேன். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மதுரையில் நடந்த 2வது மாநாட்டிற்கு கடந்த 21ஆம் தேதி சென்றிருந்தேன். மாநாட்டில் முன் வரிசையில் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் நடந்து வரும் பாதை ரோம் வாக் அருகில் நின்று கொண்டிருந்த போது விஜய் அவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்தவுடன் ஆர்வத்தில் நடைமேடையில் ஏறினேன். ஆனால் விஜயின் பாதுகாவலர்கள், பவுன்சர்கள் என்னை அலேக்காக தூக்கி வீசினர். இதில் எனது நெஞ்சு பகுதி மற்றும் உடலில் மற்ற இடங்களில் உள்காயம் ஏற்பட்டுள்ளது. நான் வந்து இந்த சேனல் மூலியமாக நான் ஒன்று சொல்கிறேன். நடிகர்களை வந்து ரசிகர்கள், ரசிகர்கள் வந்து நடிகர், ரசிகர்கள் வந்து தான் நடிகர்கள் வந்தார்கள். ரசிகர்கள் இல்லைன்னா நடிகர்கள் கிடையாது. ஆனால் நான் அது பார்த்தேன், அப்படியே தூக்கி அப்படி போடுறாங்க. அது வந்து பொம்மையா தூக்கி போடுறது? ஏதாவது தூக்கி போட்டு கை உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சு, என்ன பண்ணுவாங்க?
எப்பா போப்பா அப்படிலாம் வரக்கூடாதுன்னு ஒரு இதுவாக சொல்லுங்கள். ரசிகர்கள்ங்க, ரசிகர்கள் வந்து வந்து அவங்கெல்லாம் வந்து வந்து விஜய்க்கு வந்து என்ன, விஜய் அவர்களுக்கு ஆபத்து வருமா? அவங்க மேலே கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து பாச மழை பொழியும் போது அவர்களுக்கு ரசிகர்களால் ஒரு ஆபத்தும் வராது. அப்படி இருக்கும்போது ஆசையாக வந்து பார்த்தாங்கன்னா விட்டுடுங்க. பவுன்சர்கள் வந்து ரொம்ப ஒரு அப்படியே இதுவாக அக்கறையாக இருக்கிற மாதிரி ஒரு காண்பிச்சுக்கிறது. நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு அவங்க விசுவாசமாக இருக்கிறாங்களாம். அதுக்காக ரசிகர்களை வந்து துன்புறுத்துவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. பவுன்சர்கள் பவுன்சர்கள் மாதிரி இருக்க வேண்டும். அது வந்து நான் காட்சி பொருளாக தூக்கி போட்டு எலும்பு கிளம்பு ஒஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த தாய்க்கு யாருன்னா பதில் சொல்ல முடியுமா? அதுதான் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. வரும் ரோம் வாக்கில் நின்று கொண்டிருந்த போது விஜய் நடந்து வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்தவுடன் ஆர்வத்தில் நடைமேடையில் ஏறினேன். ஆனால் விஜயின் பாதுகாவலர்கள் பவுன்சர்கள் என்னை அழகாக தூக்கி வீசினர். இதில் எனது நெஞ்சு பகுதி மற்றும் உடலில் மற்ற இடங்களில் உள்காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் எனக்கு உடல் வலி அதிகமாக உள்ளது. தற்போது ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகிறேன். தமிழக வெற்றிக் கழகம் பொறுப்பாளர்கள் என்னிடம் சமரசம் பேசினார்கள். ஆனால் முதலுதவி சிகிச்சைக்கு கூட யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை. கடந்த சில நாட்களுக்கு முன் என்னையே கீழே தள்ளுவது போல் ஒரு வீடியோ வெளியானது. அந்த வீடியோவில் கீழே தள்ளப்பட்டது நானில்லை என்று கூறியிருந்தேன். கட்சி பெயருக்கும் களங்கம் வரக்கூடாது என்ற காரணத்தால் இவ்வாறு கூறியிருந்தேன். ஆனால் இதுவரை என்னை யாரும் வந்து பார்க்கவில்லை. இதனால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி உள்ளேன். இதுபோன்று வேறு யாரும் நடைபெறக்கூடாது. எனவே விஜய் மற்றும் பாதுகாவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டு இருந்தது. தொடர்ந்து குன்னூர் போலீஸ் நிலையத்தில் சரத்குமார் புகார் அளித்தார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் கண்ணன் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் பாதுகாவலர்கள் 10 பேரின் மீது 115 10 பேர் கொண்ட கும்பல் கையால் தாக்குதல், 291 பிரிவின்படி அசிங்கமாக தரக்குறைவாக திட்டுதல், 182 5 பேருக்கு மேல் கூட்டமாக நிற்பது ஆகிய 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார். நான் என்ன கேட்குறேன்னா, கூட்டம் நடக்குதுன்னு தெரியுது. ரசிகர்களுக்கு தான் சொல்கிறேன், கூட்டம் நடக்குதுன்னு தெரியுது, நிறைய பேர் வராங்கன்னு தெரியுது. ஏன் போகணும்? வீட்டில் உட்காந்து டிவியில் பார்த்தா தெரிய போகுது விஜய் வராரா போகிறாரா என்ன பண்ணுறாருன்னு. அவர் பாட்டுன்னு மேலே நின்று அவர் பாட்டுன்னு பேசிட்டு டாட்டான்னு சொல்லிட்டு 3 கார் 4 காரில் ஏறி அந்த கார் விட்டா இந்த கார், இந்த கார் விட்டா அந்த கார் போகிற. ரசிகர்கள் நீங்கள் தான்டா அங்கே சாவ போகிறீங்க. எங்கேயாவது பிடிச்சி தள்ளுவாங்க, எங்கேயாவது பிடிச்சி பண்ணுவாங்க. எனக்கு கூட தான் விஜய் பிடிக்கும். அதுக்கு நான் மாநாட்டில் போய் உட்காந்துன்னு இருந்தேன் மதுரையில். அவள் தான் நான் சட்னி ஆகிடுவேன். மதுரைக்கு நான் போனேன்னு வச்சுக்கோ, நான் சட்னி ஆகி என் கை கால் ஒஞ்சி தான் வெளியே வரணும். தேவையா எனக்கு? என்னங்க ஐயா அறிவு கெட்ட ஜென்மங்களா இருக்கீங்க.
இதற்கிடையே சம்பவம் நடத்தும் மதுரையில் என்பதால் அந்த வழக்கை மதுரைக்கு மாற்றுவதற்கு காவல்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதுகுறித்து அதிகாரிகள் கூறுவகையில் விஜய் அவர்கள் மற்றும் அவருடைய பாதுகாவலர் மீது பதிவு செய்த வழக்கு விவரம் பற்றி பெரம்பலூரிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக அந்த வழக்கு மதுரை கூடக்கோவில் போலீஸ் நிலையத்துக்கு மாற்றப்பட்டு உள்ளது. இந்த வழக்கை இன்ஸ்பெக்டர் சுப்பையா மற்றும் அதிகாரிகள் விசாரிப்பார்கள் என்றனர். விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் சிவகுமார் நேற்று நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் மாநாட்டில் பாதுகாவலர்கள் தூக்கி வீசப்பட்டது பெரியபாளையம் கிராமத்தை சேர்ந்த சரத்குமார் இல்லை, தவறான தகவல் சமூக ஊடகங்கள் மற்றும் ஒரு தொலைக்காட்சியில் பரவி வருகிறது. அகற்றப்பட்ட அந்த தொண்டர் விழுப்புரத்தை சேர்ந்த விஜயாகும். அவரை சமூக ஊடகங்களில் தோன்றி தன்னையே பாதுகாவலர்கள் அகற்றினார்கள் என்று கூறியுள்ளார். கட்சியின் வளர்ச்சியை பிடிக்காத சிலர் இதுபோன்ற அவதூறுகளை பரப்பி வருகின்றனர் என்றார். டக்குன்னு பேச்ச மாத்திட்டாங்கய்யா. நான் அவர் இல்லை இவரு அப்படின்ட்டாங்க. செம. சரி, நம்ம ஆளுங்களே நம்மளை பற்றி அசிங்கமாக சொன்னால் நம்மளுக்கு வெக்கம் அப்படின்றதுனால அவர் இல்லை இது வேற அப்படின்ட்டாங்க. சரி, எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு என்ன. அதனால் வந்து வழக்கு பதிவு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, ரொம்ப சந்தோஷம். விஜய் அண்ணனுக்கு வழக்கு பதிவு இல்லை, அவர் தப்பிச்சிட்டாரு. இதே மாதிரி நிறைய நிறைய அவர் வந்து நிறைய நிறைய ஒரு நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும் சொல்லி இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.